Welcome to Athiyan Institute. இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா SGT teachers, அதாவது இடைநிலை ஆசிரியர்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க. Paper 1 TET exam pass பண்ணிட்டு பேப்பர் 1க்கான நியமன தேர்வு எழுத போகிற டீச்சர்ஸ்க்கான வீடியோ இது. நல்லா கவனிங்க. எதுக்காக அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுறீங்க. என்ன அப்படின்னா இன்னைக்கு சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த மெசேஜ் பண்ணவே கூடாது. எப்போ சார் எக்ஸாம், எப்போ சார் எக்ஸாம் அப்படின்னு கேட்குறீங்க. இல்லை, ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த நீங்கள் கேட்குற கொஷின் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி கூட கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, நிறையா பேர் நிறையா குழப்பத்தில் இருந்தீங்க. என்னென்ன குழப்பம் அப்படின்னா எக்ஸாம் நடக்குமா நடக்காதா, இந்த 149 கேன்சல் ஆகுமா ஆகாதா, இப்படி நிறையா குழப்பத்தில் இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. எதுக்கு? பேப்பர் 2க்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அப்படி தானே? ஸோ அந்த எக்ஸாம் நடக்குமான்னு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அப்படி எக்ஸாம் கண்டிப்பாக நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எதுக்காக உட்காந்துருக்கீங்க? சீரியஸ்லி எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எங்களோட வருத்தமே என்னென்னா ரொம்ப அறியாமையில் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறோம். எக்ஸாம் வந்து நாளைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் எந்திரிச்சு பார்க்கும்போது நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்குது தெரியுமா? கவனிங்க, இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து பிளானர். எப்போனா நமக்கு ஆக்சுவலி மார்ச் 2023 போன வருஷமே நடந்திருக்கணும். போராட்டங்கள் நடந்தனால இப்படி தள்ளி வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இப்போ பேப்பர் 1க்கு பேப்பர் 2க்கு கொடுத்துட்டாங்க. அப்போ பேப்பர் 1க்கு அடுத்து வரப்போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? நல்லா கவனிங்களேன். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா மார்ச் 2023 நோட்டிஃபிகேஷன் டேட் இந்த டேட்டில் கொடுத்து மே 2023 நடத்துவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் அப்படின்னா 2 மாதம் கேப்பில் உங்களுக்கு எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் 2 மாதம் கேப், அவ்வளோதானே. ஏப்ரல் அவ்வளோதான், இடையில ஏப்ரல், மார்ச் ஏப்ரல் அவ்வளோதான், மே லாஸ்ட்டில் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 70 நாள் கூட இருக்காதுங்க. அந்த 70 நாளில் படித்தவங்களால வேலைக்கு போக முடியுமா? கண்டிப்பாக முடியாது. உங்களுக்கே தெரியும். இது வந்து டெட்டு கிடையாது, பாஸ் பண்ணாலாம் இல்லை, கட் ஆஃப்ல நீங்கள் இருந்தால் தான் போஸ்டிங்கு. 10 வருஷம் கழிச்சு இப்போ போஸ்டிங் போட போகிறாங்க. அடுத்து என்னைக்கு நடக்கும்னே தெரியாது. இப்போ உங்களோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தா பிஎட் படித்தவங்க எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கரெக்ட் தானே? பிஎட் படித்தவங்க எழுதக்கூடாது. அப்போ டிடிஎட் படித்த நீங்கள் மட்டும்தான் எழுத போகிறீங்க. ஸோ அது உங்களுக்கு பெரிய மைனஸ். பாவம் பிஎட் படித்தவங்க நிறைய வருத்தத்தில் இருக்காங்க. ஓகேவா? ஆனால் உங்களுக்கு இது ப்ளஸ்ஸான ஒரு விஷயம். கரெக்ட் தானே? எவ்வளோ போஸ்டிங் சொல்லியிருந்தாங்க போன வருஷம்? 6553 போஸ்டிங். கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். 8000 கூட வச்சுக்கோங்க, ஒரு 1500 இன்க்ரீஸ் ஆகுது. 8000 போஸ்டிங்கிறது எவ்வளோ பெரிய போஸ்டிங் தெரியுமா? ஸோ இந்த போஸ்டிங் நீங்கள் வாங்கணும்னா அசால்ட்டாக இருக்கீங்க. இந்த வருஷம் அடிக்கலைன்னா அடுத்து உங்கள் லைஃப்பில் அடிக்கவே முடியாது.
எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. 2013லேருந்து இப்போ வரை பாஸ் பண்ணியிருக்கோம் paper 1. ஸோ 13ல் பாஸ் பண்ணவங்களும் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அடுத்து எப்போ வரும்னே தெரியலை. இவ்வளோ அசால்ட்டாக கேள்வி கேட்குறீங்க, நோட்டிஃபிகேஷன் வரட்டும் நோட்டிஃபிகேஷன் வரட்டும், எப்போ வரும்? புக்கை திறக்காமல் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நல்லா படிக்கிற பொண்ணுங்க பசங்க ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளோட ஸ்டாஃப்ஸ் வந்து டீச்சர்ஸ் வந்து நல்லா படிக்கிறவங்களே இவ்வளோ அசால்ட்டாக எப்படி இருக்க முடியுது? நேரடியாக பார்க்குறேன். அதுதான் அந்த வருத்தத்தில் தான் இப்போ இந்த வீடியோவே போடுறேன். நேரடியாக பார்க்குறேன், அவ்வளோ ஸ்பீடாக தெரியல எனக்கு. அசால்ட்டாக இருக்காங்க, அவ்வளோ அசால்ட்டாக இருக்காங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஜூனில் போஸ்டிங் போக போகிறீங்க கண்டிப்பாக. உங்களுக்கு தெரியலையா? இப்போ நடக்கிறத பார்த்தா ஜூனில் போஸ்டிங் போக போகிறோம்னு நம்பிக்கை இல்லையா? ஜூனில் போஸ்டிங் போக போகிறீங்க. ஸோ தள்ளி போனால் கூட ஜூலைன்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதம் தள்ளி போகலாம், போஸ்டிங் போக போகிறீங்க. அப்படின்னா 2 மாதத்துக்கு முன்னாடியே எக்ஸாம் முடியணும். இவங்க சொன்ன மாதிரி மேக்குள்ளே எக்ஸாம் முடியணும். முடிஞ்சால் தான் உங்களை கவுன்சிலிங் கூப்பிட்டு போஸ்டிங் போட்டு ஜாயின் பண்ண முடியும். அப்போ மேக்குள்ளே நடக்கணும்னா 3 மாதத்துக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வரணும். ஸோ அதுக்காக மார்ச்சில் தான் வரும்னு நான் சொல்லலை. நாளைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் கூட நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். அப்போ போயிட்டு படபடன்னு படிச்சவங்களால வேலைக்கே போக முடியாது, சரிங்களா? ஆக்சுவலி SGT இந்த உங்களுக்கு சேலரி எவ்வளோ தெரியுமா? இதுக்காகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், பாருங்கள். அவ்வளோ சேலரிங்க, கிட்டத்தட்ட 28,000 ரூபா சம்பளம் வாங்க போகிறீங்க. அக்கௌண்ட்டில் நெட் பேமெண்ட் 28,000. இந்த சம்பளத்தை பார்க்கும்போதே நமக்கு என்ன வரணும்? வெறி வரணும். இதை வாங்கணும், நம்ம ஃபர்ஸ்ட் மந்த் சம்பளமாக வாங்கணும். ப்ரைவேட் ஸ்கூலில் அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, கரெக்ட் தானே? இவ்வளோ சேலரி 10 மாதம் நீங்கள் சம்பாரிச்சாலும் இவ்வளோதான் உண்மையிலே நிறையா ரூரலில். ஸோ அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க, நல்லா படிங்க. எனக்கு வந்து இது ரொம்ப இதாக இருக்குது அப்படின்லாம் சொல்லவே கூடாது. அதுதான் என்னோட தாட். ஏன்னா நல்லா படிக்கிறவங்க நம்மகிட்டே டெட்டில் பேப்பர் உள்ள 114 எடுத்தவங்களா இருக்கீங்க போன 2023 டெட்டில். ஸோ படிங்க, நல்லபடியாக படிங்க, நல்லபடியாக படித்து அடிக்கணும். ஸோ இந்த சேலரியை பற்றியே நான் சொன்ன மாதிரி ஃபுல் டீட்டெயிலாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எவ்வளோ சேலரின்னு. ஸோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க, சரிங்களா? நல்லபடியாக படிங்க. இந்த தடவை எல்லாருமே போஸ்டிங் போகணும், அதான் எங்களோட ஆசை. ஸோ கண்டிப்பாக போவீங்க. Okay, all the best, thank you.